தொழில் முனைவர் ஆக்குறது எப்படி அப்படிங்கிற பேசுறதுக்காக டாக்டர் திவ்யஸ்ரீ நாகேஸ்வரன் இருக்காங்க. அவர் ஒரு மாணவியா பல்கலைக்கழகத்துல இருந்து இப்ப வந்து ஒரு எக்ஸ்போர்ட்டர் ஆயிருக்கிறாங்க. அவங்களுடைய ஜேர்னியை பத்தி சொல்லும்போது நமக்கு ஒரு உத்வேகம் வரும். அதை கேட்டா நம்மளும் வந்து ஒரு ஏற்றுமதியாளர் ஆகலாம் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் அவங்களை இங்க கூப்பிட்டுருக்கோம். அவங்களுடைய ஜேர்னியை பத்தி சொல்லுவாங்க. Welcome madam.
எல்லாருக்கும் வணக்கம். அவ்வளோ கோர்வையா தமிழ் பேச வராது, இருந்தாலும் நல்லா ஓரளவுக்கு பேசுறேன். என்னோட பேரு திவ்யஸ்ரீ நாகேஸ்வரன். நான் சார் ஓட ஸ்டூடெண்ட். நான் agriculture யூனிவர்சிட்டியில தான் அண்டர் கிராட் பண்ணேன். பிடெக் ஹார்டிகல்ச்சர் பண்ணினேன். அதுக்கப்புறம் பிஜிக்கு வந்து பயோடெக் ஜாயின் பண்ணேன் எம்எஸ்சியில் டிஎன்ஏலேயே. அப்போ எங்களுக்கு தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் வந்து நிறைய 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 வாய்ப்புகள் எங்களுக்கு கொடுத்தது வெளிநாட்டுல போய் படிக்கிறதுக்கு. அதுல ஒண்ணு வந்து கார்னல் யூனிவர்சிட்டியில எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சது. டாட்டாவுடைய ஃபெலோஷிப்ல நான் வந்து பிளான்ட் ப்ரீடிங் படிக்க போயிருந்தேன். ஸோ ரெண்டு ப்ராஜெக்ட்ல வேலை பண்ணியிருந்தேன். ஒன்று இந்தியாவில வந்து நான் வந்து மேஜரா அரிசியில தான் வேலை பண்ணியிருந்தேன். டிஃப்ரெண்ட் இங்க கூட தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் ஒரு ஸ்டால் போட்டிருந்தாங்க, பார்த்துட்டு வந்தேன் நான். நிறைய வகையான அரிசிகள் பார்த்திருப்பீங்க, கருப்பு கவுனி அரிசி பார்த்திருப்பீங்க, மாப்பிள்ளை சம்பா, நிறைய விதைகளை பத்தி எல்லாம் விதைகள்லாம் அங்க வச்சிருந்தாங்க. நான் அதுல வந்து அதுல இருக்கிற பிளேவனாய்ட்ஸ்னு ஒரு காம்பவுண்ட் இருக்கு, ஒரு பிளேவனாய்ட்ஸ் மெட்டபோலைட்ஸ்ன்னு சொல்லுவோம். அது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து ஒரு டிஃபென்ஸ் மெக்கானிசம்னு சொல்லுவாங்க பிளான்ட்ஸுக்கு. அட் the same time அதுல நிறைய வந்து நியூட்ரியன்ட் ஆஸ்பெக்ட்ஸும் இருக்கு. ஸோ நான் நியூட்ரிஷன் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து ஒரு ப்ராஜெக்ட் பண்ணினேன். அப்புறம் கார்னல் யூனிவர்சிட்டி யூஎஸ்ஏல வந்து காலிஃபிளவர்ல வேலை பண்ணிட்டு இருக்கிற ஒரு வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அங்கிருந்து பிஹெச்டி வந்து எனக்கு கேம்பிரிட்ஜ் பல்கலைக்கழகத்துல ஒரு ஜெனட்டிசிஸ்டா கிடைச்சது. ஸோ ஜெனட்டிசிஸ்டுங்கும் போது நம்ம வந்து ஒரு பேசிக்கலா ஒரு பிளான்ட், ஒரு பயிரோடைய டிஎன்ஏல நம்ம ஒர்க் பண்ணுவோம். ஸோ நான் வந்து இதுல வந்து ஒரு டிஎன்ஏ இந்த மரபு மாற்றங்கள் அதை பத்தி எல்லாம் நான் வந்து கொஞ்சம் டீப்பரா ஏன் வந்து ஒரு பிளான்ட் ஏவும் ஒரு பிளான்ட் பியும் வித்தியாசமா இருக்கு, அதுக்கான காரணங்கள் என்ன, அதுக்கு என்னெல்லாம் வந்து மரபு அணுக்கள் வந்து வேலை செய்யுது, என்னென்ன புரோட்டீன்ஸ் அதுக்கு வந்து அதுக்கு காரணமா இருக்குங்கிறத பத்தி நான் ஒரு ரிசர்ச் பண்ணினேன். அதுக்கு நிறைய பேப்பர்ஸும் பப்ளிஷ் ஆச்சு. அதுக்கப்புறம் கோவிட் 20 வந்தது, 19 வந்தது. ஸோ நாங்க இந்தியாவுக்கு வந்த போது இங்கேயே லாக்டவுன் போட்டு இங்கேயே செட்டில் ஆயிட்டோம். அந்த சமயத்துல நானும் என் ஹஸ்பண்டும் என்ன பண்றதுன்னு தெரியல. இங்க ரொம்ப வந்து ஸ்டக் ஆன போது அவர் இந்த இண்டஸ்ட்ரியில, அவரும் ஒரு அக்ரி கிராஜுவேட் தான். அண்ட் MBA வந்து ஃபினான்ஸ்ல வந்து யூகேல பண்ணிட்டு நாங்க ஒரு டெக்ஸ்டைல் கம்பெனில அவர் ஒரு மர்ச்சன்டைசரா ஜாயின் பண்ணாரு அங்க. ஸோ அது வந்து ஒரு பையிங் ஹவுஸ்ன்னு நம்ம சொல்லுவோம். பையிங் ஹவுஸ்னா நம்ம வந்து ஒரு நிறைய கஸ்டமர்ஸை டீல் பண்ணுவோம், நிறைய எக்ஸ்போர்ட் கஸ்டமர்ஸ், நிறைய ரீட்டைல் கஸ்டமர்ஸை வந்து நம்ம டீல் பண்ணுவோம். ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு புரியுற மாதிரினா ஒரு டொமஸ்டிக் பிராண்டே எடுத்துக்கலாம். மேபி ஒரு ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸா இருக்கட்டும், ஒரு இந்த மாதிரி ஒரு கம்பெனிக்கெல்லாம் என் கம்பெனியோட ஆர்டர்ஸை நாங்க வாங்கி அதை வந்து ஃபேக்டரிகளுக்கு அனுப்பிச்சு அதை ப்ரொடியூஸ் பண்ணி திரும்பி நம்ம வந்து செல் பண்றது, நம்ம வந்து ட்ரேட் பண்றது. ஸோ இந்த மாதிரி நிறைய பிராண்ட்ஸை வந்து நம்ம மேனேஜ் பண்ணிட்டு இருந்தோம். ஒரு ஸ்டேஜுக்கு மேல அவர் வந்து படிப்படியா வந்து அந்த கம்பெனியில முன்னேறி ஒரு ஷேர் ஹோல்டராகவும் ஒரு டைரக்டராகவும் மாறினார் யூகே கம்பெனிஸ்ல. அதுக்கப்புறம் நாங்க இந்தியா வந்த போது நம்ம ஏன் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனி இங்க ஆரம்பிக்க கூடாது? அப்கோர்ஸ் நாங்க எங்க சொந்த ஊர் கோயம்புத்தூர், சுத்தி பாத்தீங்கன்னா திருப்பூர், சவுத் இந்தியன் மான்செஸ்டர், அது நார்த்ல வந்து ஒரு லுதியானாவோ ஒரு குஜராத்தோ அப்படின்னு சொல்லலாம்னா சவுத்ல நம்ம திருப்பூர், ஈரோடு இந்த பெல்ட் வந்து டிஷர்ட்ஸுக்கும் நிட்டிங்க்கும் வந்து பேர் போனது, டிஷர்ட் நிட்டிங்க்கு பேர் போனது. அதனால ஆனாலும் நாங்க பண்ணிட்டு இருக்கிற ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமான ப்ராடக்ட்ஸ். நாங்க வந்து வின்டர் க்ளோத்ஸ், குளிர்காலங்களுக்கு செய்ய வேண்டிய க்ளோத்ஸை வந்து நாங்க வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருந்தோம். Which is என்ன சொல்ற, நம்ம ஜம்பர், கார்டிகன், ஸ்வெட்டர்னு ஒரு காமன் டேர்ம் சொல்லலாம் இதுக்கு, ஹேட்டு, இந்த மாதிரி எல்லாம் நிறைய செய்யறோம். ஸோ ஒரு குளிர் தேசமான ஒரு ஐஸ்லாண்டுக்கு, நார்வே, ஸ்வீடன் இந்த மாதிரி நாடுகளுக்கெல்லாம் அங்க இருக்கிற நல்ல டாப் பிராண்ட்ஸுக்கெல்லாம் நாங்க செய்ய ஆரம்பிச்சோம். ஸோ அது வந்து எங்களுக்கு கஸ்டமர் பேஸ் ஆல்ரெடி கொஞ்சம் ரொமேனியான்னு ஒரு நாட்டுல வந்து எங்களுக்கு இருந்தது. ரொமேனியால எங்களுக்கு ஒரு பங்கு இருக்கு அந்த கம்பெனில. அதே மாதிரி ஒரு செட்டப் நாங்க வந்து 2020ல கோயம்புத்தூர்ல செட் பண்ணினோம். மெஷின்ஸ் எல்லாம் வந்து வர வச்சு ஒரு ஸ்கிராச்ல இருந்து கொண்டு போறோம்னு வைங்க. எங்களுக்கு பெரிய பின்புலம் எல்லாம் கிடையாது. நாங்க ரெண்டு பேரும் சம்பாதிச்ச காசு பிசினஸ்ல போட்டோம், பிளஸ் பார்ட்னர்ஸ் உடைய உதவிகள். அது ஒரு தக்க சமயத்துல நமக்கு நல்ல பார்ட்னர்ஸ் அமைஞ்சாங்க. எங்களுடைய பிரிட்டிஷ் பாஸே வந்து அவருடைய முதலாளியா இருந்தவரே இந்த தொழில்ல வந்து முதல் போட்டார். So one of the பார்ட்னர்ஸ் வந்து அவரு. ஸோ இது ஒரு பிரைவேட் லிமிடெட் கம்பெனி. இதுல வந்து அப்படின்னா ஒரு ரெண்டோ இல்லாட்டி ரெண்டுக்கு மேல இருக்கிறவங்க வந்து டைரக்டர்ஸா இருப்பாங்க. அந்த கம்பெனில பங்குகள் இருக்கும். அதை பிரிக்கிறத பொறுத்து ஒருத்தர் ஒருத்தர் என்ன பங்கா பிரிக்கிறாங்களோ அது. ஸோ எல்லாரும் ஈக்குவல் பங்கா பிரிச்சு நாங்க இந்த கம்பெனியை ஒருத்தர் மெஷினுக்கு செலவு பண்ணினார், ஒருத்தர் இன்ஃப்ராஸ்ட்ரக்சருக்கு செலவு பண்ணார், இன்னொருத்தர் நாங்க என்ன பண்ணினோம் இந்த கம்பெனியோட ஆபரேஷன்ஸுக்கு, எம்ப்ளாயீஸுக்கு, அதுக்கெல்லாம். ஏன்னா முதல்ல எங்களை நம்பி யாரு வந்து வேலைக்கு வருவாங்க, ஒரு புது கம்பெனி. ஏன்னா திருப்பூர்ல எல்லாம் எத்தனையோ கம்பெனி இருக்கு. கோவிடுங்கிறது ஒரு பெரிய ரொம்ப ஒரு அந்த கோவிட் டயத்துல தான் பல கம்பெனியை இழுத்து மூடினாங்க திருப்பூர்ல. அதுக்கப்புறம் நிறைய பேரோட வேலை வாய்ப்புகள் எல்லாம் வந்து நிறைய பேர் இழந்தாங்க. ஸோ அந்த டைம்ல எங்களுக்கு வந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 35-40 பேரோட ஆரம்பிச்சோம். ஒரு அவங்க எங்களை நம்பி வந்தாங்க. இன்னைக்கும் அவங்க எல்லாரும் இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஸோ அப்படி ஆரம்பிச்சு இங்க நாங்க வந்து நிட்டிங்ல இருந்து பினிஷ் வரைக்கும் பண்றோம். அதாவது ஒரு கார்மெண்ட்டை வந்து பின்றது, இது நிட்டிங்கிறது நாங்க பின்னுறது தானே சொல்லுவோம் நம்ம. வீவிங்கிறது நெசவு, நாங்க வீவிங் பண்றது இல்ல. நிட்டிங் டு ஃபினிஷ் வந்து அதாவது அதுக்கான மெஷின்ஸ் எல்லாம் ரொம்ப தனியா இருக்கும். நம்ம வந்து இது சாதாரணமா வந்து ஒரு திருப்பூர் கம்பெனிகள்ல பனியன் தைக்கிற மாதிரி பார்க்க முடியாது. இது வந்து அதோட ப்ராசஸே பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். உங்களுக்கு அது வெளியில வரும்போது அது ஒரு முழு ஸ்வெட்டரா நீங்க அதை வந்து பார்க்கலாம். ஏன்னா ஒரு நெக்குக்கா இருக்கட்டும், ஒரு கை ஒரு ஸ்லீவா இருக்கட்டும், அது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நாங்க ரொம்ப கரெக்டா அதுக்கான ஆங்கிள்ஸ் எல்லாம் நம்ம கொண்டு வரணும். ஸோ ரொம்ப அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா இப்ப டெவலப் பண்ணி இப்போ ஒரு 4 வருஷம் ஆகுது. அந்த மீன் டைம் எனக்கு ஒரு பெரிய ஷிஃப்ட் இது ஆண்டர்பிரினர்ஷிப்ல. ஏன்னா வந்து நான் வந்து ஒரு சயின்டிஸ்டா இருந்தேன், அங்கேருந்து அதுவும் அக்ரிகல்ச்சரிஸ்டா இருந்தேன். அங்கேருந்து இங்க வந்து புதுசா இதெல்லாம் கத்துக்கிட்டு என்ன பண்றது, ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணணும். ஏன்னா அப்படியே நம்ம வந்து அப்படி சும்மாவும் இருந்துட முடியாது சொல்ல போனா. அதனால ஒரு பர்பஸ் ஆஃப் லைஃப் என்ன அப்படிங்கறத நான் தேட ஆரம்பிச்ச போது எனக்கு வந்து சரி இதுல நம்ம இன்வால்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். ஆல்ரெடி கொஞ்சம் இந்த மாதிரி நிட்டிங் பண்றதுல எல்லாம் எனக்கு ஒரு அனுபவம் இருந்தது. ஏன்னா நான் கொஞ்சம் எனக்கு லீவ் எல்லாம் கிடைக்கும் போது ரொமேனியால எங்களுக்கு ஒரு ஃபேக்டரி இருக்கு. அங்க போய் நான் போய் அந்த நிட்டிங் மெஷின்ஸ் எல்லாம் போய் பார்த்து அந்த பழகிறது, என்னென்ன கேஜ் டிஃப்ரெண்ட் கேஜ்ல மெஷின் வச்சிருப்போம். ஏன்னா சில அதுலதான் அந்த த்ரெட்டோடைய நுணுக்கங்கள் அந்த நெருக்கங்கள் எல்லாம் உங்களுக்கு வந்து அந்த மெஷினோடைய கேஜை பொறுத்தது அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஒரு டெக்னிக்கல் டேர்ம். ஸோ அதெல்லாம் நான் பார்த்து பழகுனேன். ஸ்லோவா என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டோம், இன்னொரு ஒரு யூனிட் போட ஆரம்பிச்சோம் நாங்க.
ஸ்வெட்டர்ஸ்ல இருந்து கொஞ்சம் எங்களுக்கு அந்த ஸ்வெட்டர்ஸ் ஆர்டர் கொடுக்குற நிறைய companies, for example Marks and ஸ்பென்சர்ஸ்னு ஒரு கம்பெனி பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க, அவங்களுக்குலாம் நாங்க பண்ணியிருக்கோம். அந்த மாதிரி பண்ணும்போது அவங்க எல்லாருமே என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, எங்களுக்கு கொஞ்சம் ஸ்வெட்டர்ஸ், எங்களுக்கு கொஞ்சம் டிஷர்ட்ஸ் பண்ணணும், எங்களுக்கு கொஞ்சம் கிட்ஸுக்கு வந்து நிறைய வந்து அந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் பண்ணணும். ஸோ டிஷர்ட் நெட்டிங்கை பத்தி எனக்கு அப்போ ஒண்ணுமே தெரியாது. ஒரு ஃபேப்ரிக்னாலே என்னன்னு தெரியாது நமக்கு. காட்டன் வந்து ஃபீல்டு லெவல்ல எப்படி இருக்கு, அது எப்படி பயிரை பத்தி தானே தெரியுமே தவிர்த்து அது எப்படி ஃபைபரா கன்வெர்ட் ஆகுது, அதுல இருந்து எப்படி நூலா கன்வெர்ட் ஆகுது, அதுல இருந்து ஃபேப்ரிக்கா கன்வெர்ட் ஆகுற ப்ராசஸ்ல எல்லாம் எனக்கு ஐடியாவே கிடையாது. ஸோ கம்ப்ளீட்டா ஒரு ஃபீல்ட்ல ஒரு ஃபீல்டுக்கு ஷிஃப்ட் ஆகுறது வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு ஹிமாலய கஷ்டமா இருந்தது ரொம்ப. ஏன்னா வந்து மோஸ்ட்லி இதை வந்து விமன் வந்து ஃபீல் பண்ணிருப்பீங்க, நம்ம படிச்சது ஒன்னா இருக்கும், கடைசியில போய் வேற எதுலயோ ஒண்ணுத்துல போய் விழுவோம். அது வந்து காலத்தோட கட்டாயமா இருக்கும். நம்ம வந்து ஃபேமிலி லைஃப்குள்ள போயிருப்போம், குழந்தைகள்லாம் வந்திருப்பாங்க, அதுக்கப்புறம் நம்மளோட ஃபீல்டை கொஞ்சம் மாத்துவோம், இல்லாட்டி நம்ம வந்து ஒரு நல்ல ஹோம் மேக்கராவும் அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். ஸோ நமக்கு வந்து இந்த ஷிஃப்ட் வந்து பயங்கரம், மேலையும் கீழையும் போறது வந்து நமக்கு அது சர்வசாதாரணம். ஆனாலும் அதுல இருந்து நம்மளால வந்து ஒவ்வொரு இடத்துலயும் நம்மளால மீண்டு வர முடியும். நமக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குங்கிறது வந்து அது வந்து ஒரு அது வந்து கம்ப்ளீட்டா நம்ம வந்து ஒத்துக்க வேண்டிய, எல்லாரும் ஒத்துக்க வேண்டிய விஷயம். சோ அந்த மாதிரி இருக்கும்போது என்னடா பண்றது, இந்த ஃபீல்டுக்குள்ள எப்படி போறதுன்னு நான் ஃபர்ஸ்ட் ஒரு ஏபிசிடில இருந்து ஆரம்பிச்சேன். நம்ம எப்படி படிப்போம் ஒரு ஸ்கூல்ல ஒரு ஏபிசிடி படிக்கிற மாதிரி, ஒரு ஃபைபர்னா என்ன, ஒரு காட்டன்னா என்ன, ஒரு ரிப்புனா என்ன, ஒரு ஜெர்சினா என்ன, ஒரு லூப் நெட்னா என்ன, இது எப்படி பண்றாங்க, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எனக்கு கிடைச்ச ஆர்டர் வந்து ஒரு 10 லட்சம் ரூபாய் ஆர்டர். 100 100 பீஸ் ஒரு டெய்லர் கடையில தைச்சு தர அளவுக்கு. சோ அதுல இருந்து நாங்க கொஞ்சம் டெவலப் பண்ண ஆரம்பிச்சோம். சோ என்னென்ன டிபார்ட்மெண்ட்ஸ் எல்லாம் இதுக்கு நமக்கு வேணும், எத்தனை டெய்லர்ஸ் வேணும், எவ்வளவு ஆபரேஷன்ஸ் இருக்கு. ஒரு டிஷர்ட்டை எங்களால ஒரு 6 நிமிஷத்துல ப்ரொடியூஸ் பண்ண முடியும், ஒரு பேசிக் டிஷர்ட்டை அதை எப்படி பண்ண முடியும், ஒரு ப்ரொடக்ஷன் லைன்ல எத்தனை பேர் இருக்கணும், எவ்வளவு பேரை உட்கார வைக்கணும், இதுல இருந்து நான் வந்து பழக ஆரம்பிச்சேன். சோ வந்து ஒரு அப்புறம் நமக்கு வந்து டெக்னிக்கலா யார் வேணும், ஒரு டிசைனர் வேணுமா, ஒரு பேட்டர்ன் மேக்கர் வேணுமா, இந்த மாதிரி டெக்னிக்கலா நான் ஒன்னொன்னா அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சு அந்த ஃபர்ஸ்ட் டெலிவரி பண்ணும்போது எனக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை வந்தது, ஏதோ ஒண்ணு நம்மளால பண்ண முடியும் அப்படின்னு. சோ அப்படி அப்படியே டெவலப் பண்ணி டெவலப் பண்ணி 2021ல இந்த யூனிட் நான் ஆரம்பிச்சேன். ஸ்வெட்டர் யூனிட் ஆரம்பிச்சது 2020ல. ஸோ இது ஆரம்பிச்சு 3 வருஷம் இப்போ ஆயிடுச்சு. இந்த செப்டம்பர் 27 கிட்டத்தட்ட நாங்க எங்களோட டேர்ன் ஓவர் நாங்க ஸ்டார்டிங்ல எவ்வளவு இருந்தோமோ அதுல இருந்து ஒரு 4 மடங்கு முன்னேறி இருக்கு சொல்ல போனா. சோ இன்னைக்கு வந்து ஒரு லட்சம், அன்னைக்கு லட்சக்கணக்குல இருந்தது, இன்னைக்கு கோடிக்கு மேல போயாச்சு. சோ இன்னும் வந்து இதுக்கு அடுத்த லெவல்ல என்ன பண்ண போறோம்னா எங்களோட கஸ்டமர் பேஸை விரிவாக்குறது.
என்ன மாதிரி கஸ்டமரை நம்ம சூஸ் பண்ணணும், அதுவும் ஒரு முக்கியமான விஷயம். நம்ம பண்ற ப்ராடக்ட்ஸ் வந்து மேபி நம்ம ரிலையன்ஸ் ட்ரெண்ட்ஸுக்கு பண்ணலாம். 300 ரூபாய் கொடுத்து ஒரு டிஷர்ட் வாங்குவாங்க, 200 ரூபாய் கொடுத்து வாங்குவாங்க, 1000, 2000, 3000, 10,000 ரூபாய்க்குள்ள டிஷர்ட்ஸ் இருக்கு. ஸோ நம்ம எந்த மாதிரி கஸ்டமர்ஸ் நம்ம வந்து சூஸ் பண்ணணும், அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரொடக்ஷன் லைன். இப்போ வந்து சில பேர் வந்து ரொம்ப பெரிய வால்யூம்க்கு வேலை பண்ணுவாங்க. அப்ப வந்து அவங்க கம்பெனில பாத்தீங்கன்னா 2000 பேர் தான் வேலை செய்வாங்க. ஒரு மில்லு கம்பெனிலயோ சரி, ஒரு டிஷர்ட் கம்பெனிலயோ சரி, பாத்தீங்கன்னா ஒரே கஸ்டமரா இருப்பாங்க. பெரிய அந்த வால்மார்ட் இந்த மாதிரி ஒரு ரிலையன்ஸே ஒரு பெரிய நிறுவனம் தான் அப்படி சொல்ல போனா. அவங்க எல்லாம் வந்து ஒருத்தருக்கு ஆர்டர் வந்து ஒரு 2 லட்சம் ரூபாய், 3 லட்சம், 3 லட்சம் பீசஸ், 2 லட்சம் பீஸ்ன்னு நம்ம யூனிட்னு கொடுப்பாங்க. அதுக்கேற்ற நம்ம லேபர்லாம் போடணும். அதுல நம்ம வைக்கிற ஒரு ப்ராஃபிட் மார்ஜின் பாத்தீங்கன்னா இவ்வளவுதான் இருக்கும். நம்ம அந்த அவ்வளவு வால்யூம் பண்ணாதான் நம்ம சம்பாதிக்க முடியும். ஆனா எங்க கம்பெனில நாங்க என்ன முதல்ல இருந்தே நினைச்சோம்னா, நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டர்ல நாங்க எடுத்தோம் அப்படின்னா எங்களை மாதிரி நிலைமையில இருந்து வரவங்களுக்கு வந்து இத்தனை காசை முதல் போட்டு செய்ய முடியாது அவ்வளவு வால்யூம். ஆனா அதே பணத்தை ஒரு பிரீமியமான கஸ்டமர், அதாவது ஒரு கஸ்டமர் வந்து எனக்கு வந்து 100 பீஸ் கொடுக்குறாங்க, இல்ல 1000 பீஸ் கொடுக்குறாங்க. அந்த 1000 பீஸுக்கு வந்து எனக்கு மார்ஜினே பாத்தீங்கன்னா ஒரு 50 ரூபா 60 ரூபா நிக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், அதுல வந்து 50 பைசானா இதுல எனக்கு ஒரு 10 ரூபா 20 ரூபா நிக்குது அப்படின்னா, இந்த மாதிரி ஆர்டர்ஸ் நான் செய்யும் போது என்னோட ஓவர் ஹெட்ஸ், அதாவது வேலைக்கு ஆள், வேலைக்கு வேலை ஆட்களா இருக்கட்டும், அந்த கம்பெனியை நடத்துறதுக்கு மத்த என்னெல்லாம் செலவுகளா இருக்கட்டும், அதை எல்லாத்தையும் நம்மளால வந்து ஒரு கட்டுல கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு பிரீமியம் ஆர்டர்ஸ பண்ணி நம்மளால வந்து அதே பணத்தை சம்பாதிக்க முடியும். ஆனா இதுல ஒரே ஒரு சிக்கல் என்னன்னா, ரெண்டுத்துக்கும் நீங்க நம்ம எப்படி வித்தியாசப்படுத்துறதுன்னு யோசிச்சோம். அப்ப குவாலிட்டி தான் வந்து ஒரு பெரிய கன்ஸ்ட்ரெயின்ட் நமக்கு. சோ எல்லா இடத்துலயும் குவாலிட்டி பார்க்கணும். ஆனா வந்து ஒருத்தருக்கு 200 ரூபாய்க்கு விற்கிறதுக்கும் இன்னொருத்தருக்கு 2000 ரூபாய்க்கு விற்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சோ அந்த வித்தியாசங்களை கொண்டு வரணும்னா அந்த குவாலிட்டி அந்த லெவல்ல இருக்கணும். சோ எங்க கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நாங்க அந்த மாதிரி கஸ்டமர்ஸை சூஸ் பண்ணிக்கிட்டு அவங்களுக்கு நாங்க கேட்டர் பண்ணிட்டு கொண்டு போயிட்டு இருக்கோம். இப்ப இன்னொரு ஒரு புது முயற்சி நாங்க என்ன பண்றோம் அப்படின்னா, ஒரு சின்ன ஒரு பிராண்ட் ஸ்டார்ட் பண்ணலாம், ஒரு ஆன்லைன் இ காமர்ஸ் பிராண்ட். இன்னைக்கு நீங்க பாத்திருப்பீங்க, இன்ஸ்டாகிராம்ல நிறைய பிராண்ட்ஸ் வந்து வந்திருக்கும். In any industry you take, நீங்க எந்த இண்டஸ்ட்ரி எடுத்தாலும் சரி, அதுல வந்து ஒரு இ காமர்ஸ் பிராண்ட். ஏன்னா இது வரைக்கும் நாங்க செஞ்ச பிராண்ட்ஸை வந்து செஞ்ச ப்ராடக்ட்ஸ் எல்லாம் நாங்க வெளிநாட்டுக்கு தான் வித்துட்டு இருக்கோம்.
அதே அந்த குவாலிட்டி இங்க இந்தியாவுக்கு நமக்கு இன்னும் கிடைக்கிறது இல்ல. ஆனா அதை விட சுமாரான குவாலிட்டிக்கு நம்ம நிறைய பே பண்றோங்கிறது நான் நிறைய அப்சர்வ் பண்ண விஷயம். சுமாரான குவாலிட்டிக்கு 2000 ரூபாய் பே பண்றாங்க. அதே 2000 ரூபாய்க்கு நான் வந்து இங்கிலாந்துல வாங்கினேன் அப்படின்னா அந்த டிஷர்டோட குவாலிட்டி ரொம்ப பிரமாதமா இருக்கு. சோ ரொம்ப மெனக்கெட்டு எக்ஸ்போர்ட் பண்ணி எல்லாத்தையும் அங்க தூக்கி அனுப்பிச்சிடுறாங்க. இங்க வந்து ஒரு தரமான ப்ராடக்ட் வாங்கணும்னா நான் டபுள் விலை கொடுத்து வாங்க வேண்டியிருக்கு. சோ நாங்க என்ன நினைச்சோம் அப்படின்னா, ஒரு நல்ல அஃபோர்டபுள், ஒரு நல்ல ப்ரீமியம் பிராண்டா நமக்கு நம்ம ஒரு குவாலிட்டி, இதுதான் குவாலிட்டி, இதுதான் துணி, இதுக்கு இதுதான் சரியான விலைங்கிற மாதிரி ஒரு ஒரு அந்த ஒரு நம்பகத்தன்மை, அந்த ஒரு அஃபோர்டபிலிட்டியை, அஃபோர்டபுளாவும் இருக்கணும், ஏஸ்தட்டிக்கலாவும் இருக்கணும், ரொம்ப ப்ரெசன்டபிளாவும் இருக்கணும், எல்லாரும் டெய்லி வேருக்கு வந்து யூஸ் பண்ற மாதிரி இருக்கணும்ன்றதுக்கு வேண்டி ஒரு பிராண்டை டெவலப் பண்ணலாம்னு இப்போ வந்து அந்த முயற்சியில இருக்கோம். ஏன்னா நிறைய பேருக்கு ப்ராடக்ட்ஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு, அமேசிங்கா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் நான் இங்க சுத்தி பாக்குறேன், ரொம்ப பிரமாதமா இருக்கு. ஆனா மார்க்கெட்டிங் லெவல்லயோ இல்லாட்டி அதை பேக்கேஜ் பண்ணி அதை பிரசன்ட் பண்ணி எல்லாருக்கும் கொண்டு சேர்க்கிற இடங்கள்லயும் நம்ம கொஞ்சம் வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணுமோ அப்படின்னு தோணுது. ஒரு ஒரு அது இதே பனானா சிப்ஸ் ஒருத்தர் வந்து ஒரு சின்ன ஸ்மால் ஒரு சின்ன பாக்கெட்ல போட்டு விக்கிறாரு, ஒரு கண்ணாடி பாக்கெட்ல ஒரு பாலித்தீன் கவர்ல விக்கிறாரு. ஆனா ஒரு ஃபாரினர் என்ன பண்றான், அது அழகா ஒரு ஏஸ்தட்டிக்கலா அதுக்கு நியூட்ரிட்டிவ் வேல்யூ எல்லாம் போட்டு அதை பயங்கரமா வந்து அதே பனானா சிப்ஸ் தான், ஆனா அது ரொம்ப பிரசன்டபிளா விற்கும் போது அதை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அதை ப்ரிஃபர் பண்ற, ரெண்டுத்தையும் பக்கத்துல வைக்கும்போது நம்ம அதை ப்ரிஃபர் பண்ற மாதிரி இருக்கு. சோ நமக்கு ரொம்ப பொட்டன்ஷியல் அதிகமா இருக்கு. இந்த மாதிரி இன்னைக்கு நான் பார்க்கும்போது நம்மளோட ப்ராடக்ட்ஸ் எல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கு, நம்ம நிறைய மெனக்கெட்டு இருக்கோம். ஆனா ஒரு கொஞ்சம் மார்க்கெட்டிங்லயோ நம்ம வந்து நம்மளோட பேக்கேஜிங்லயோ ஒரு ஆக்சசிபிலிட்டிலயோ இந்த மாதிரி இடங்கள்ல நம்ம இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து நம்மளால வந்து சக்சஸ் பண்ண முடியும். ஒரு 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 குளோபல் பிராண்டா கொண்டு போக முடியும். ஒரு அந்த பிராண்ட் வந்து இங்க இருக்கணும். ஒரு லேஸ வந்து அவங்க எவ்வளவு இடத்துல வித்துட்டாங்க, ஒரு இன்டர்நேஷனல் லெவல்ல வந்து அது ஒரு பாப்புலர் ஒரு Frito Lays is a very popular ஒரு பொட்டேட்டோ சிப்ஸ் பிராண்ட். அது பெப்சிகோட ப்ராடக்ட். அது நம்ம ஏன் வந்து அதே ரேஞ்சுக்கு கொண்டு போக முடியல? என்ன இதே அந்த அதுக்கு வந்து மில்லட் ஸ்நாக்ஸோ இந்த மாதிரி ஸ்நாக்ஸை பத்தி எல்லாம் சொன்னாங்க மேடம். இதுக்கெல்லாம் நிறைய பொட்டன்ஷியல் இருக்கு. நம்ம என்ன கேர்ஃபுல்லா என்ன பார்க்கணும் அப்படின்னா, இதை எப்படி மார்க்கெட் பண்ணலாம், எப்படி நம்ம பேக்கேஜிங்லயோ இதோட ஃபேக்ஸ்லயோ அதோட ஏஸ்தட்டிக் வேல்யூவை கொஞ்சம் கொஞ்சம் ஜிக்னா ஒர்க் பண்ணணும், அவ்வளவுதான். அதை பண்ணணும் அப்படின்னா I think we can place ourselves as one of the global marketer.
ஒரு குளோபல் பிராண்டா நம்ம இப்போ வந்து நம்மளோட விஷன் அந்த அளவுக்கு இருக்கணும்னு சொல்ல வரேன். நமக்கு நிறைய பொட்டன்ஷியல் இருக்கு, ஸ்கோப் இருக்கு. அதனால இந்த ஃபீல்ட்ல, ஃபுட் இண்டஸ்ட்ரியில யாராவது இப்போ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டெவலப் பண்றீங்கன்னா அதை எப்படி குளோபலைஸ் பண்ணலாங்கிறத பத்தி யோசிங்க. அதை இப்படி சொல்லி நான் முடிக்கிறேன்.
கோடி 100 கோடியாக மாறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்காங்க. அவர்களுக்கு எனது மனமார்ந்த பாராட்டுக்கள்.